கடன் என்பது நெருப்பு போலானது. ஒரு முறை வாழ்க்கையில் தொட்டால் தாகம் அல்ல, எரித்துவிடும். நண்பனுக்கு உதவுவதில் ராமையா எடுத்த கவனம் எதிர்கால தலைமுறைகளுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். சேர்ப்பு பெரும் உதவி, ஆடம்பரங்கள் ஒரு கண திருப்தி. ஆனால் துன்பங்களுக்கு காரணம். விவேகத்துடன் வாழ்வதில் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். நீங்களும் சிக்கனமாக இருங்கள். கடன் எடுப்பதற்கு முன் யோசிக்கவும். மனித வாழ்க்கையில் பணம் அவசியம். கடன் அது நம்மை கட்டுப்படுத்த ஆரம்பிக்கும். இந்த கதை இரண்டு நண்பர்களை பற்றியது. ராமையா மற்றும் சோமையா. நட்புக்கு தூணாக இருந்தவர்கள். ஆனால் ஒருவர் எப்போதும் எச்சரிக்கையாகவும் மற்றொருவர் கவனக்குறைவாகவும். இறுதியில் என்ன நடந்தது? சுவாரஸ்யமான கதையை பார்க்கலாம்.
அம்மா, ரொம்ப போர் அடிக்குதம்மா, ஏதாவது ஒரு கதை சொல்லம்மா.
சரி கண்ணையா, உங்க தாத்தா எழுதின கதையில கடன் என்பது நெருப்பு போன்றது என்ற கதையை பார்க்கலாம். பழைய காலத்தில் சந்திரகிரியில் ராமையா, சோமையா என்று இரண்டு நண்பர்கள் வாழ்ந்தனர். சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு நல்ல நட்பு இருந்தது. அருகில் உள்ள சந்தைக்கு சென்று பொருட்கள் கொண்டு வந்து கிராமத்தில் நல்ல லாபம் ஈட்டு வந்தார். அவர்கள் கூட்டுக்கடை நடத்தினர். முதலீடு இருவருடையது. ஆனால் மேலாண்மை ராமையாவின் பொறுப்பு. ஒவ்வொரு ஆண்டும் இறுதியில் ராமையா நேர்மையாக கணக்கு பார்த்து லாபத்தில் சமவாகையினை சோமையாவிடம் கொடுப்பான். அவர்களுக்குள் எப்போதும் இடைவெளி இருக்காது. சில காலம் கழித்து இருவரும் திருமணம் செய்து கொண்டு பிள்ளைகளை பெற்றனர். குடும்பங்கள் பெரிதாகின. வியாபாரமும் வளர்ந்தது. ஆனால் காலப்போக்கில் இருவரின் மனநிலைகளும் மாற்றம் ஏற்பட்டது. ராமையா வரும் லாபத்திலிருந்து ஒரு பகுதியை எதிர்கால தேவைகளுக்காக சேமிக்க தொடங்கினார். செலவில் கட்டுப்பாட்டுடன் இருந்தார். ஆனால் சோமையா தேவையற்ற அதிகமாக செலவுகள் செய்து கொண்டிருந்தார். குடும்ப செலவுகள் வருமானத்தை மீறியது. ராமையா பலமுறை எச்சரித்தும் சோமையா கேட்கவில்லை. பணம் சம்பாதிப்பது குடும்பத்திற்காகத்தானே என்றார். இதனால் சோமையா கடன் வாங்க ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் அனைவரும் கடன் கொடுத்தனர். ஆனால் திருப்பித் தர முடியாத நிலை வந்தது. கடன்கள் அதிகரித்தன. கடன் கொடுத்தவர்கள் அழுத்தம் கொடுத்ததை தொடங்கினார்கள். சோமையா வீணான செலவுகளை குறைக்க முயன்றும் குடும்ப பழக்கத்தினால் மாற்றப்படவில்லை. கடைசியில் வீடு விற்கும் நிலை வந்தது. குடும்பத்தினர் துக்கத்தில் ஆழ்ந்தனர். இதை கேட்ட ராமையா வீட்டிற்கு வந்து, நீ வீடு விற்றால் எங்கே இருப்பாய்? மரத்தடியில்தானா? நீ என் சிறுவயது நண்பன். உன்னால் நான் அவமானப்பட முடியாது. இனி தேவைக்கு மீறி கடன் வாங்க மாட்டேன் என்று சொன்னால் நான் வழி காண்கிறேன் என்றார். அப்பொழுது ராமையா சொன்னார், நான் வருமானத்தில் இருந்து ஒரு பகுதியை எப்போதும் சேமித்து வந்தேன். அதை நான் உனக்கு இப்பொழுது தருகிறேன். அதை கொண்டு கடன்களை அடைத்துவிடு. இனி சிக்கனமாக வாழ்க்கை நடத்து. தேவையற்ற செலவுகளை கடன்கள் உண்டாக்கும். கடன் எப்பொழுதும் நெருப்பு போலது.
எப்போதாவது எரித்துவிடும். கிடைக்கும் வருமானத்தில் வாழ்ந்து பிள்ளைகளுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் கொஞ்சம் சேமித்து வைக்க வேண்டும். இல்லையெனில் கடன் தான் நம்மை விழுங்கும். இதை கேட்ட சோமையா வருந்தி கடன்கள் அனைத்தையும் அடைத்து இனி சிக்கனமாக வாழ்ந்தான். அதன்பின் குடும்பம் சந்தோஷமாக வாழ்ந்தது. இப்ப சொல்லு, இந்த கதை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்மா.
வெரி குட் கண்ணையா. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும் இல்ல? இப்ப தூங்கு, நாளைக்கு இன்னொரு கதை சொல்றேன்.
Please like, share, subscribe. Thank you.